விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். வருங்காலத்தில் இந்த கார்டு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இப்போ இவங்க இதை பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சைலண்ட்டாக போகிற மாதிரி தான் தெரியும். பட் இருபத்தஞ்சு இல்லைனாலும் இருபத்தி ஆறில் இந்த கார்டு இருந்தால் தான் நமக்கு லோன் அப்படிங்கிறது நடக்கும். கம்ப்யூட்டர் சிட்டா, அடங்கல் எல்லாமே ஒரு கார்டை நம்ம விற்கிறோம் வாங்குகிறோம் அப்படின்னா கூட அதற்கும் இந்த கார்டு தான் முக்கியமாக இருக்கும். நம்ம பிஎம் கிசான் வாங்குறோம் இல்லையா, அதற்கு எல்லா விஷயத்தையும் டோட்டலாக வந்து கைகளை கொண்டு வர போகிறாங்க. அதற்கான ஒரு ப்ராசஸ் தான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. அதை தான் வந்து பார்த்திங்கன்னா agri stack அப்படிங்கிற ஒரு வெப்சைட் மூலயமா சைலண்ட்டாக நடந்துக்கிட்டு இருக்குது. ஓகேங்களா? ஸோ அது என்ன நடக்குது, ஏது, எப்படி அதை பண்ணுறாங்க அப்படிங்கிறத கம்ப்ளீட்டான விஷயத்தை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இன்னும் நிறையா விவசாயிகளுக்கு தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் எந்த வீடியோவும் ஷேர் பண்ணலனாலும் பரவாயில்ல, தயவு செஞ்சு இந்த வீடியோவை நிறையா விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா? நம்ம நேராக வீடியோக்குள்ளே போகலாம். இந்த agri stack அப்படிங்கிற ஒரு அப்ளிகேஷன் என்ன அப்படின்னா, நம்ம விவசாயி வந்து இப்போ இப்போ வந்து நம்ம எப்படி சொல்கிறது, பட்டா சிட்டா டவுன்லோட் பண்ணும்போது ஒரு வெப்சைட்டில் போய் பட்டா நம்பர் சிட்டா நம்பர்லாம் போட்டு டவுன்லோட் பண்ணுறோம் இல்லையா? இந்த முறையை மாற்றுறதுக்காக கொண்டு வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். ஓகேவா? ஒரு ஆதார் நம்பரோ இல்லை இவங்க கொடுக்கக்கூடிய ஒரு நம்பரோ நம்ம போட்டோம் அப்படின்னா அவங்களுடைய ப லேண்ட் எவ்வளோ இருக்குது, பத்திரம், சிட்டா அண்ட் அடங்கல், ரீசெண்டாக அப்டேட் பண்ண அடங்கல், இது எல்லாத்தையுமே அந்த ஒரு ஐடியை பயன்படுத்தி நம்ம வந்து டவுன்லோட் பண்ணிக்க முடியும். ஓகேங்களா? இதை தான் வந்து ஷார்ட்டாக சொல்லணும் அப்படின்னா ஒரு விஷயம். ஓகேங்களா? இப்போ எப்படி எங்கே போனாலும் ஆதார் நம்பர் அப்படிங்கிறத கேட்குறாங்களோ, நாளைக்கு நாம் வந்து ஒரு லோன் வாங்க போகிறோமோ, இல்லை காட்டை அடமானம் வைக்க போகிறோமோ, இல்லை இன்னொருத்தர் பேர் காட்டை மாற்றுறோமோ, இல்லை கூட்டிலேருந்து பிரிக்கிறோமோ, இது மாதிரி எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் அதற்கு இந்த ஒரு நம்பரோ இந்த ஒரு கார்டோ இருந்தால் போதுமானது. ஓகேங்களா? இந்த ப்ராசஸ் எப்படி நடக்குது, யார் மூலயமா நடக்குது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். நீங்கள் வந்து இப்போ விண்டோவில் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. விண்டோவில் வந்து பார்த்தீங்கன்னா என்ஐசி நேஷ்னல் இன்ஃபர்மேஷன் சென்டர் அப்படிங்கிறது டிஸ்பிளேவில் ஓடிக்கிட்டு இருக்கும். பக்கத்துலேயே dashboard, check enrolment status, login with C S C. ஓகேங்களா? அது கீழே வந்து பார்த்தீங்கன்னா login as official or farmer அப்படின்னு இருக்கும். ஓகேங்களா? இன்னைய வரைக்கும் இந்த வீடியோ மேக் பண்ணுற வரைக்கும் ஃபார்மர் அப்படிங்கிற ஒரு லாகின், ஓப்பன் போர்ட்டல் லாகின் வந்து ஆக்சஸ் அவங்க கொடுக்கல. அஃபிஷியல் அப்படிங்கிற ஒரு விஷயம் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இந்த அஃபிஷியல் அப்படிங்கிறது எது அப்படின்னா, உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய இல்லம் தேடி கல்வி அப்படின்னு இருக்கு இல்லையா, ஒரு இருப்பாங்க, நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாத இருக்கும். அந்த இல்லம் தேடி கல்வியில் ஒர்க் பண்ணக்கூடிய லேடிஸாக இருக்கட்டும், ஜென்ஸாக இருக்கட்டும், ஸோ அவங்களுக்கு இப்பொழுதுக்கு இந்த ஒரு ஆக்சஸ் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்க தான் இப்போ இந்த விஷயத்தை பண்ணிகிட்டு இருக்காங்க. இது டிஸ்ட்ரிக்ட் வைஸாக நிறையா வந்து பார்த்திங்கன்னா என்ரோல்மெண்ட்ஸ் எல்லாம் போயிட்டு இருக்குது. ஓகேங்களா? ஏகப்பட்ட என்ரோல்மெண்ட்ஸ் ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் ஆகி போயிட்டு இருக்குது டிஸ்ட்ரிக்ட் வைஸ். இப்போ இதை எப்படி பண்ணுறாங்க என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். அந்த லாகின்குள்ளே நம்ம போயிட்டோம் அப்படின்னா உள்ளே வந்து சூஸ் பண்ண வேண்டியது ஸ்டேட்டு, டிஸ்ட்ரிக்கு, அடுத்து நம்ம எந்த தாலுக்கா, எந்த village அப்படிங்கிறத நம்ம சூஸ் பண்ணிடலாம். அதை சூஸ் பண்ணதுக்கு அப்புறமேட்டுக்கு ஃபார்மரை ரெஜிஸ்டர் பண்ண சொல்லும். ஓகேங்களா? அந்த ஃபார்மரை ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கு பேசிக்காக என்ன அப்படின்னா, இப்போ நம்ம எங்கே போனாலும் என்ன கொடுக்குறோம், ஆதார் அட்டை. அதேமாதிரியே இங்கே ஃபார்மரை நம்ம ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கு கொடுக்க வேண்டியது ஆதார் நம்பர். நம்ம ஆதார் நம்பர் கொடுத்தோம் அப்படின்னா ஆதார் அட்டையில் இருக்கக்கூடிய ஃபோன் நம்பர் ஒன்று கே தேவைப்படும். ஓகேங்களா? ஓடிபி வெரிஃபிகேஷனுக்கு ஃபோன் நம்பர் இல்லை அப்படின்னா ஆதார் கார்டு நம்பரை போட்டு பயோமெட்ரிக், அதை கைரேகையை வச்சு நம்ம பயன்படுத்திக்கலாம். இல்லைப்பா என்ன கைரேகையும் எனக்கு வேலை செய்யாது அப்படிங்கிறவங்க ஐரிஷ் கண் விரி விழி இருக்கு இல்லையா, கருவிழி இருக்கு இல்லையா, அதை வச்சு நம்ம வந்து பார்த்திங்கன்னா பண்ணிக்கலாம். அதை பண்ணும்போது நம்மளுடைய டீட்டெயில்ஸ் அப்படிங்கிறது அங்கே ஃபிக்ஸ் ஆகிடும். ஓகேவா? ஓகே. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா கான்டாக்ட் டீட்டெயில்ஸ், அதாவது யாரை தொடர்பு கொள்ளணும் ஏதாவது பிரச்சனை அப்படின்னா அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ஃபோன் நம்பர், உங்களுடைய இமெயில் ஐடி அப்படிங்கிறது மஸ்ட் ஆகியிருக்காங்க. ஓகேங்களா? ஃபோன் நம்பர், மெயில் ஐடி கண்டிப்பாக இருக்கணும். ஃபோன் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபி என்ட்ரு பண்ணோம் அப்படின்னா அந்த கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் அப்படிங்கிறது என்ட்ரி ஆகிடும். அடுத்ததாக ஃபார்மருடைய டீட்டெயில், விவசாயியோடைய வரலாறு கேட்பாங்க. ஆதார்லேருந்து ஃபீட் பண்ண காரணத்தினால ஆல்ரெடி இங்கிலீஷில் விவசாயியோடைய பேர், அவர் என்ன ஜாதி, அவர் யாருடைய பையன் என்ன அப்படிங்கிறதெல்லாம் அந்த சைடில் வந்துடும். அதை லோக்கல் லாங்குவேஜில் சைடில் என்டர் பண்ண சொல்லியிருப்பாங்க தமிழில். ஓகேங்களா? இப்போ சதீஷ் அப்படின்னா சதீஷுங்கிறது இங்கிலீஷில் இருக்கும். அதை தமிழில் வரும்போது தமிழில் உங்களுக்கு பேர் என்னவா வரணும் அப்படிங்கிறத கரெக்டாக இருக்கும். ஏன்னா இன்றைக்கே பட்டா சிட்டா இல்லை பத்திரம் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பிழைகள் இருக்குது. ஓகேங்களா? சதீஷுங்கிறதுல நான் வந்து இஷ் வடமொழி இஷ் போடுவேன். ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா இஷ் போடாத போட்டிருப்பாங்க. அதே தமிழில் பார்த்தீங்கன்னா இஇ நிறைய பேர் போட்டிருப்பாங்க. சாரி, இங்கிலீஷில் இஇ நிறைய பேர் போட்டிருப்பாங்க. நான் நிறைய பேர் ஐ மட்டும் போட்டு வச்சுருப்பாங்க. இதுமாதிரி ஏகப்பட்ட பிரச்சனைகள்லாம் இருக்குது. இதுமாதிரி பிரச்சனைகள் வராத இருக்கிறதுக்கு இங்கிலீஷில் இருக்கிறதையும் தமிழில் வந்து பார்த்திங்கன்னா லோக்கல் லாங்குவேஜ்லையும் என்ட்ரி பண்ண சொல்லியிருக்காங்க. ஓகே, இது என்ட்ரி பண்ணிட்டோம். அடுத்தது என்ன அப்படின்னா ரெசிடென்சி டீட்டெயில்ஸ், அட்ரஸ் கேட்கும். என்ன அட்ரஸ், நீங்கள் எந்த லொக்கேஷனில் இருக்கீங்க, என்ன உங்கள் அட்ரஸ் என்ன அப்படிங்கிறதெல்லாம் கேட்கும். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா இங்கிலீஷில் ஆல்ரெடி ஆதார் கார்டிலேருந்து ஃபீட் ஆகிருக்கும். தமிழில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மேனுவலாக என்ட்ரி போடுற மாதிரி இருக்கும். கரெக்டாக எந்த ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கும் இல்லாத நம்ம மேனுவலாக என்ட்ரி போடுற மாதிரி இருக்கும். என்ட்ரி போட்டதுக்கப்புறம் ஸ்டேட் என்ன, டிஸ்ட்ரிக் என்ன, தாலுக்கா, village எல்லாமே கேட்கும். அது கொடுத்துருவோம். அடுத்ததாக லேண்ட் ஓனர் டீட்டெயில்ஸ் அப்படிங்கிறத கேட்கும். லேண்ட் ஓனர் டீட்டெயில்ஸ் அப்படின்னா இந்த கார்டு வந்து உங்களுக்கு சொந்தமானதா இல்லை லீஸ்க்கு எடுத்திருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும். அந்த இடத்துல நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஓனர் அப்படின்னு சொல்லி கொடுத்துடணும். அடுத்தது நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்க, அதாவது விவசாயம் பார்க்குறீங்களா இல்லை விவசாயம் சார்ந்த வேலைகள் பார்க்குறீங்களா இல்லை விவசாயம் உங்கள் சொந்த காட்டில் பார்க்குறீங்களா அப்படிங்கிற கேள்வி வரும். அதற்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா என்ன கொடுக்கணுமோ அதை கொடுத்துடணும். கடைசியாக லேண்ட் டீட்டெயில்ஸ் அப்படிங்கிறது வந்துடும். அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஃபெச் அப்படின்னு இருக்கும். ஆல்ரெடி ரெஜிஸ்டர்டு ஃபார்மர்ஸ்னு வரும். ஃபெச் அப்படிங்கிறதுல போயிட்டு நம்ம ஸ்டேட்டு தமிழ்நாடு, டிஸ்ட்ரிக்ட் சேலம், தாலுக்கா என்னவோ தாலுக்கா, உங்கள் கிராமம் என்னவோ அந்த கிராமத்தை சூஸ் பண்ணிட்டு கீழே பார்த்தீங்கன்னா சர்வே நம்பர், சப்டிவிஷன் நம்பர் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதில் நம்ம சர்வே நம்பரை கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்தோம் அப்படின்னா அங்கே என்னென்ன ஃபா அந்த சர்வே நம்பர் இப்போ நூற்றி இருபத்தி மூணுனா நூற்றி இருபத்தி மூணு, அந்த நூற்றி இருபத்தி மூணு சர்வே நம்பர் கீழே என்னென்ன விவசாயிகள் பேர்லாம் இருக்குது அப்படிங்கிறத அதில் காட்டும். இப்போ உதாரணத்துக்கு நூற்றி இருபத்தி மூணு அப்படிங்கிறத கொடுத்து நான் சப்மிட் கொடுத்தேன்னா அங்கே வந்து சைடில் கிளிக் பண்ணேன்னா மேலே வந்து காட்டும், சதீஷ்குமார், பெரியசாமி இப்படின்னு பேரெல்லாம் வரும். அதில் வந்து சதீஷ்குமார் அப்படிங்கிறத கிளிக் பண்ணேன்னா அந்த நூற்றி இருபத்தி மூணு கீழே ஒரு சப்டிவிஷன் இருக்குல்ல, அதில் நூற்றி இருபத்தி மூணு கீழே சதீஷ்குமாருங்கிறத கிளிக் பண்ணும்போது நூற்றி இருபத்தி மூணு பார் நாலில் என்ன இருந்தால் நாலுன்னு காட்டும், அஞ்சில் இருந்தால் அஞ்சு, இது எல்லாமே அங்கே கீழே காமிச்சிடும். அது எல்லாத்தையும் செக்இட் பண்ணி நம்ம வந்து சப்மிட் அப்படிங்கிறத நம்ம கொடுக்கணும். ஓகேங்களா? கொடுத்தோம் அப்படின்னா எகைன் நமக்கு வந்து ஓடிபி அப்படிங்கிற ஒரு விஷயம் கேட்கும்.
ஓகேங்களா? அந்த ஓடிபி கேட்கும்போது நம்ம எகைன் ஓடிபி கொடுக்கும் போது இது வந்து ஃபைனலைஸ் ஆகிடும். இதற்கப்புறம் ஒரு டிபார்ட்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஃபீல்டு லெவலில் செக் பண்ணி இது உண்மையாக பொய்யா அப்படிங்கிறத ஓடிபி மூலியமாக கொடுப்பாங்க. சப்போஸ் அந்த சர்வே நம்பர் கொடுத்தப்ப உங்களுடைய பெயர் அதில் வரலை அப்படிங்கிற பட்சத்தில் என்ன பண்ணுறது அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். ஓகேங்களா? அது வந்து ஒரு தனி ப்ராசஸாக வச்சுருக்காங்க. அந்த பேர் வரல அப்படின்னா அது வந்து if my name is not listed in this list, என் பேர் இந்த லிஸ்ட்டில் இல்லை அப்படிங்கிறத வந்து அங்கே கொடுத்து அது மூலயமா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சரி பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதையுமே வந்து பார்த்திங்கன்னா பண்ண முடியும், அதையும் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ முக்கியமான விஷயம் என்னென்னா, இவ்வளோ விஷயங்கள் சொல்லிவிட்டு இது ஏன்டா நீ ஒரு வீடியோவே போட்டுக்கலாம் அப்படின்னா ஒரு சில ரீசன்ஸ்னால இதை வீடியோவாக பண்ண முடியல. அண்டு நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் போர்ட்டல்லையும் ஆக்சஸ் கிடையாது. இப்போ வரைக்கும் எந்த ஃபார்மருக்கும் ஆக்சஸ் கொடுக்க கிடையாது. வருங்காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா சிஎஸ்சிக்கு இதை கொடுக்கறதா சொல்லிகிட்டு இருக்காங்க. மார்ச் அல்லது ஏப்ரலுக்கு மேலே உங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த சிஎஸ்சி சென்டர்ஸில் இதோட ரெஜிஸ்ட்ரேஷன் அப்படிங்கிறத கொடுக்குற பிளானில் இருக்காங்க. இப்போ பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய இல்லம் தேடி கல்வியில் வேலை செய்கிறவங்கள்ட்ட நீங்கள் கான்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வந்து பார்த்திங்கன்னா அதை பண்ணி கொடுப்பாங்க, கிளியராகவும் பண்ணுவாங்க. ஓகேங்களா? இல்லைப்பா எனக்கு டவுட்டாக இருக்கவங்களுக்கு அந்தளவுக்கு தெரியுமா தெரியாதா அப்படிங்கிற மாதிரி டவுட்டாக இருக்கவங்க சிஎஸ்சி சென்டர்ஸில் மார்ச் அல்லது ஏப்ரலுக்கு மேலே நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக பண்ணி கொடுப்பாங்க. ஓகேவா? முக்கியமாக அந்த கார்டு அப்படிங்கிறது மஸ்ட்டாக தெரிஞ்சுங்க. உங்கள்கிட்ட இருந்து உங்கள் மகனுக்கு உங்கள் கார்டு போகுது அப்படின்னா உங்களுடைய இந்த கார்டு தான் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. இந்த நம்பர் ஆட்டோமேட்டிக்காக இவருக்கு போகுது அப்படின்னு சொல்லி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுப்பாங்க. அந்த பேர்லேருந்து உங்களுடைய இன்னொருத்தர் உங்கள் பையனோட ஓனர்ஷிப்க்கு பேருக்கு சேஞ்ச் ஆகும். லோன் வாங்குறதாவது எல்லாருமே சொல்லிட்டு இருப்பாங்க, மார்ச்சுக்கு மேலே ஏப்ரலுக்கு மேலே அடங்கல் வாங்க தேவையில்ல, அது தேவையில்ல, மங்கள டிஜிட்டலாக மாறுதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த டிஜிட்டல் மெத்தடில் இதுவும் ஒரு ப்ராசஸ் தான். ஓகேங்களா? இதை நம்ம பண்ணோம் அப்படின்னா தான் அந்த அடங்கல் வாங்கும் போது டிஜிட்டல் ப்ராசஸில் அது போய் உக்காரும். ஓகேங்களா? ஸோ இந்த பிரச்சனைகள் எல்லாமே தான் இதில் இருக்குது. மறக்காமல் இந்த ஒரு விஷயத்தை எல்லா விவசாயிகளும் பண்ணிவிடுங்க. யாரும் பண்ணுறதுக்கு தயவு செஞ்சு மறந்துடாதீங்க. ஓகேவா?